Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: திடுதிப்பென்று திடீரென்று காரியங்கள் நடக்கும். ஆதார வசனம் மீகா 7 அதிகார 15வது வசனம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் முதல் 5 நாட்களிலும் தனது சிந்தையில் வைத்திருந்த உலகத்தை படைத்தார், உண்டாக்கினார். 6ஆம் நாள் மனிதனை தனது சாயலால் படைத்தார். குழந்தையாக உண்டாக்கவில்லை, மனுஷனாகவே உண்டாக்கினார். ஆதாம் இவற்றையெல்லாம் பார்க்கும்போது அதிசயப்பட்டிருப்பான். அப்படி நம்முடைய வாழ்வில் குழந்தையாக படித்து வளர்க்காம திடுதிப்பென்றையெல்லாம் அதிசயங்களை செய்வார். ஒரு நாள் தூங்கி எழும்புகிறான், ஒரு மனுஷி தன்னருகில் இருந்ததை பார்த்து பிரமித்திருப்பான். இதுவரை பார்த்திராதே, கேள்விப்படாத, நமது மூளைக்கு எட்டாத காரியங்கள் திடுதிப்பென்று நடக்கும்போது, தோன்றும் போது இது அதிசயம் என்கிறோம். அப்படியே காரியங்கள் உங்கள் வாழ்வில் நடக்கும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் மக்களே, நம்புங்கள். உங்களுடைய திறமையோ உங்களுடைய பக்தியோ உங்களுடைய இதை பார்த்து அவர் செய்வதில்லை. தான் நல்லவர், தான் உங்களை அழைத்திருக்கிறார், தான் மகிமைப்படுவார், தன்னை காட்டுவார். ஹல்லேலூயா. இது நமது மூளைக்கு புரிய வேண்டும், ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருக்க வேண்டும். பூமியை அந்தரங்கத்தை தொங்க விட்டிருக்கிறார். சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களை பார்த்து நாம் அதிசயப்படுவதில்லை. இது நமக்கு புரியாவிட்டாலும் தினம் தினம் பார்க்கிறோமே, அதை விளக்கும் போது பிரமிக்கிறோம், அவ்வளவுதான். நம்ம சரீரத்தையும் இதன் ஒழுங்கு, நம்ம சரீரத்தை பாருங்கள், என்ன அற்புத படைப்பு. இதை நாம் தினம் தினம் நினைத்து ஆச்சரியப்படுகிறோமா? அது நம்மோடவே ஒட்டி கொண்டு இருக்கிறது. தினம் பார்க்கிறோம். இந்த பிரமிப்பை தினம் தினம் பார்க்கிறதுனாலே, நம்மோட ஒட்டி கொண்டு இருப்பதனால நமக்கு அது பெரிய காரியமாக தெரிவதில்லை. அது பழுது விடும் பொழுதுதான் ஆரோக்கியத்தை நினைத்து ஆச்சரியப்படுகிறோம். சங்கீதம் 19:1, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியை அறிவிக்கிறது. ஹல்லேலூயா. மகத்துவமான வாக்கியம். இதை தியானிக்கும் போது பயம் வருகிறது. தேவனுடைய படைப்பு எல்லாம் அதிசயமானவைகள் தான். இதற்கு டூப்ளிகேட்டாக ஒன்றை எவனாலும் படைக்க முடியாது. உலகத்தில் ஒரு ப்ராடக்ட் வந்தால் உடனே அதற்கு ஒரு டூப்ளிகேட் போட்டு விடுகிறார்கள். இதில் கை தேர்ந்தவர்கள் சீனர்கள் என்கிறார்கள், சைனாக்காரர்கள் என்கிறார்கள். அதனால் தான் தேவன் எவனாலும் படைக்க முடியாது என்பதை அவரை பற்றி திட்டம் தெளிவுமாக அறிந்தவர் சூரியனை சந்திரனை நட்சத்திரத்தை படைத்து பை தேவன் பை தேவன் என்று போடவில்லை. ஏன்? இதற்கு டூப்ளிகேட் எவனாலும் உண்டாக்க முடியாது. இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து புறப்படும் 10 வாதைகளை கண்டார்கள். தங்களுக்கு எந்த வாதையும் உண்டாகவில்லை, அதையும் கண்டார்கள். பயணத்திலே வனாந்தர பாதையிலே பாறையை பிளந்து தண்ணீர் கொடுத்ததையும் கண்டார்கள். அதிசயம். கடலை பிளந்து நடுவே வெட்டாந்தரையில் 2 பக்கம் தண்ணீர் சுவர் நிற்பதையும் கண்டார்கள். தண்ணீரை நிற்க வைக்க முடியுமா? நின்றது அன்று. 2 பக்கம் மதில்களாக நின்றது. அதிசயம் கண்டார்கள். மாறா நீரை மதுரமாக்கி குடித்தார்கள். வானத்திலிருந்து தினப்படி ஆகாரம் பெற்றார்கள்.
எரிகோ கோட்டையை சும்மா 6 நாட்கள் சுற்றி வந்து 7ஆம் நாள் ஆர்ப்பரிக்கும் போது தரைமட்டமாக கோட்டை இடிந்து விழுந்தை கண்டார்கள். யாரோ சொல்லி கேள்விப்பட்டதல்லங்க, கண்ணார கண்டார்கள். இத்தனையும் கண்டு அனுபவித்தவர்கள் முரட்டாட்டம் பண்ணினார்கள், அவிசுவாச வார்த்தைகளை பேசினார்கள், இருதயத்திலே எகிப்திற்கு திரும்பினார்கள், மோசேயை கல்லெறிந்து கொல்லவும் ஆயத்தமானார்கள். இதுதாங்க நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படி சொல்லும் போதே நம்ம மனம் சொல்லுகிறது, நாமும் பல சமயங்கள் இப்படித்தானே இருக்கிறோம் என்று சாட்சி எடுக்கிறது. மனசாட்சி மூட யாருனாலும் முடியாது. இப்படி இவர்கள் பண்ணினாலும் கானான் வந்ததும் வெகு காலங்களுக்கு பிறகு அவர்கள் தொய்ந்து போயிருக்கையில் கர்த்தர் தம் தீர்க்கதரிசியை கொண்டு, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று பலப்படுத்தினார், நினைப்பூட்டினார். அன்று உங்கள் விரோதிகளுக்கு, உங்கள் அடிமைப்படுத்துகிறவர்களுக்கு நான் கொடுத்த பதிலை நீங்கள் கண்டிருக்கிறீர்கள், அதே போல இப்போதும் செய்வேன் என்கிறார். எத்தனை முறை வேண்டுமானாலும் தேவன் செய்யக்கூடும், யாருக்கு வேண்டாலும் செய்யக்கூடும், காலங்காலமாக செய்து வருகிறார். உங்களுக்கும் எனக்கும் இப்படியே நடக்கும். ஆம், அவர் தேவனாகவே இருக்கிறார். மீகா 7ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். வெளியிலிருந்து இஸ்ரவேல் மக்களுக்கு விரோதிகள், நெருக்கம், மக்கள் வேற பக்தியற்று போய்விட்டார்கள், உள்நாட்டு குழப்பம். எதிரி கேட்கிறான், எங்கே உன் தேவன் என்று. இயற்கையும் விரோதமாக இருக்கிறது. மக்கள் மறுபடியும் முரட்டாட்டம், பிரமாணத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள். கர்த்தருக்கு கோபம்தான் வந்திருக்க வேண்டும். நம் நிலையில் வைத்து பார்த்தால் தீர்க்கதரிசியின் மூலம் பேசுகிறார், கோபம் அவருக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் தீர்க்கதரிசியின் மூலம் பேசுகிறார், மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். கேட்டீர்களா? கிருபை செய்ய விரும்புகிறாராம். அந்த கிருபை செய்ய விரும்புகிறதுனால நான் கோபம் கொள்ள நான் கோபமும் வச்சுக்கிட்டு கிருபையும் செய்ய முடியாது. இந்த கோபமும் எரிச்சலும் கிருபையும் சேர்ந்து போகவே போகாது. நமக்கும் அப்படித்தான். எரிச்சல், கோபம், பொறாமை இருக்கும் இடத்தில் மலையளவு கிருபை கொடுத்தால் நமக்கு ஒன்றும் வேலை செய்யாதுங்க. அதெல்லாம் வெளியேறினா தான் தேவ கிருபை வேலை செய்யும். அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார். நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களையெல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார். வாசித்து பாருங்கள், மீகா 7ஆம் அதிகாரம் 18-19 வசனங்கள். இன்று நம்மை பார்த்து இதைத்தான் சொல்கிறார். சபைக்கு போவதில்லை, ஆண்டவரை தேடுவதில்லை, வேதம் வாசிப்பதில்லை, ஒரு விரக்தி, மனதிலே பயம், குற்ற உணர்வு. நியாயமாக பார்த்தா கர்த்தருக்கு கோபம் வர வேண்டும். மாறாக பரவாயில்லை, ஆரம்பி என்று கூட சொல்லவில்லை, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்கிறார். இதுதாங்க தகப்பனுடைய இருதயம், அந்த அன்பு. அப்படி என்ன காண்பிப்பாராம்? சரீரத்தில் பலவீனம், வெளியில் எதிரி, எத்தனையோ காலமும் அவனை மேற்கொள்ள முடியவில்லை, பிஸ்னஸ் பண்ணும் இடத்திலும் எதிர்ப்பு, வேலை ஸ்தலத்திலும் முள்ளாக இருக்கிறார்கள், குடும்பத்திலும் குழப்பத்தை உண்டாக்குகிறார்கள் என்று மனதிலே நினைத்து வெளியே சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் மகனே, மகளே, அத்தனை எதிர்ப்புகளுக்கும் எதிர்த்தவர்களுக்கும் துரத்துவார் இல்லாமல் ஓடிப்போவார்கள். ஹல்லேலூயா. அவர்களுக்கு திகிலை உண்டாக்குவேன் என்கிறார். எப்படி உண்டாக்குவாராம்? எரிகிற திரியை அணைப்பது போல பூ என்று ஊதி தள்ளிவிடுவேன் என்கிறார். உங்களை பார்த்தான் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார். கோலியாத் இஸ்ரவேல் படைக்கு 40 நாட்கள் சேலஞ்சாக நின்றான். துதிக்கிற சிறுவன் தாவீது வந்தான். பூ என்று ஒரே நாளில் கோலியாத்தின் சோழியை முடித்தான். எரிகிற திரியை எப்படிங்க நம்ம அணைப்போம்? அப்படித்தானே அணைப்போம். 40 வருட பிரச்சனையா? இல்லை சில வருடங்கள் சில மாதங்கள், பயப்படாதீர்கள். தாவீது போல உங்களுக்கு ஒரு தேவ மனுஷனை அனுப்புவார். உதவியை ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு அனுப்புவார். ஒரே நாளில் லைன் கிளியர் ஆகிவிடும். இப்படி அதிசயத்தை பார்ப்பீர்கள். இந்த கடலிலிருந்து வெளியே வந்தால் போதும் என்று ஏங்குகிறீர்கள். யோசேப்பு இந்த சிறையிலிருந்து வெளியே யாராவது கொண்டு வர மாட்டார்களா? பானபாத்திரக்காரனும் மறந்து விட்டானே என்ற ஆதங்கம். 2 வருடம் எதிர்பார்த்தான். அந்த எதிர்பார்ப்பு சில மணி நேரத்தில் இந்த சிறையிலே இருக்கிறவனுடைய பூ என்று ஊதிவிட்டு எகிப்திற்கே அதிபதியாக்கினார். அல்லேலூயா. அப்படி அந்த கடனை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். இதோ இந்த பிசினஸை பொறுப்பை எடுத்து நடத்துங்கள் என்று தேடி வருவார்கள். இது அதிசயம் இல்லைங்களா? நம்மளால் கண்ணால் பார்க்க முடியாத, கற்பனையோடு செய்ய முடியாத காரியங்கள் உங்கள் வாழ்வில் என் வாழ்வில் நடக்கப் போகிறது. அதனால தான் அந்த செய்தியை கொடுக்கிறார். ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம் 27, 28 வசனங்களை வாசியுங்கள். யாக்கோபு தன் மகன் யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்ற செய்தி. அதற்கு அவன் யோசேப்பு எகிப்திலிருந்து அனுப்பின வண்டில்கள் சாட்சி. இதோ பாருங்கள், எல்லாம் மகன் அனுப்பியிருக்கிறார். யாக்கோபினுடைய ஆவி உயிர்த்தது என்று பார்க்கிறோம். அவன் செத்து போனான், இறந்து போனான், முடிந்தது என்று நினைத்திருந்தவனுக்கு இல்லை, உயிரோடு இருக்கிறான், பெரிய பதவியில் இருக்கிறான் என்று கேட்டால் எப்படி இருக்கும்? அதுதாங்க அதிசயம். அப்படி உங்கள் வாழ்வில் நடக்கும், என் வாழ்வில் நடக்கும். அப்படி முடிந்தது, இல்லை, க்ளோஸ்டு என்ற காரியங்கள் உங்கள் பங்கு உங்களை தேடி வரும். உங்கள் ஆவி உயிர்ப்பிக்கப்படும். இது அதிசயம் இல்லைங்களா? நம்புங்கள், ஜெபியுங்கள், எதிர்பாருங்கள், அத்தனை அதிசயங்களை காண்பீர்கள். ஜெபிக்கலாம். ஆம் தகப்பனே, விசுவாசத்தால் தேவ மகிமையை காண்பாய் என்றிருக்கிறீர். நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. நீர் எங்கள் எல்லையில் அதிசயங்களை செய்து காண்பிக்க போறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய மகத்துவத்தை எங்களுக்கு காண்பிக்க போறதற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு யோக்கியதை இல்லை, தகுதி இல்லை, ஆனால் உம்முடைய பிள்ளை என்று ஒரே தகுதியை பிடித்து கொண்டு நிற்கிறோம். சகலத்தை காண்போம் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, வெகு சீக்கிரத்தில் என் குடும்பத்தில் என் எல்லையில் அதிசயங்களை காண்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.